பதினைந்து சதவீதம் ஆண்டு வட்டியில் மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு எனில் அதன் அசல் மதிப்பு என்ன? ஓகே, ஃபர்ஸ்ட் கொடுக்கப்பட்ட மதிப்பில் என்ன இருக்கு? பதினைந்து சதவீதம். அப்ப இது என்னது? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், வட்டி வீதம். எத்தனை ஆண்டுகள்? மூன்று ஆண்டுகள். ஓகே, எவ்வளவு வித்தியாசம்? ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு. தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் வித்தியாசம் என்னது? C I minus S I உங்களுக்கு கொடுத்தாச்சு. ஓகே, என்ன சொல்றாங்க? மூன்று ஆண்டுகளுக்கு வித்தியாசம் கொடுத்தாங்கன்னா என்ன ஃபார்முலா வரும்? இப்போ மூன்று ஆண்டுகள் அப்படின்னா C I minus S I equal to P R square three hundred plus R divide by hundred cube. ஓகேங்களா? இதுதான் ஃபார்முலா. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா பிஆர் ஸ்கொயர்டு ஒன் ப்ளஸ், ஓகேங்களா, இந்த மாதிரி வேற மாதிரி கொடுத்துருப்பாங்க. பட் இது நம்ம ஷார்ட்டாக போகணும் என்ன பண்ணலாம், இந்த ஃபார்முலா கரெக்டாக பயன்படுத்தி வந்தாலே போதுமானது. ஓகேங்களா? இப்போ பாருங்க, பிஆர் ஸ்கொயர்டு இங்கே என்ன இருக்கு? ஓகே, ஃபர்ஸ்ட் வித்தியாசம் எவ்வளோ? ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு. அசல் மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இன்ட்டு வட்டி வீதம் எவ்வளோ? பதினைந்து சதவீதமா. அப்போ பதினைந்து இன்ட்டு பதினைந்து இன்ட்டு முந்நூறு ப்ளஸ் ஆறு, அப்போ ஆறு மதிப்பு எவ்வளோ? பதினஞ்சு எவ்வளோ வரும்? முந்நூற்றி பதினைந்து வகுத்தல் கீழே நூறு கியூப்னா நூறை மூணு டைம் போடுங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? டிவைட் பண்ணலாம். எதால் அடிக்கலாம்? அஞ்சால் அடிச்சோம்னா மூணு இங்கே இருபது, அதே மாதிரி மூணு இங்கே இருபது. ஸோ அதே மாதிரி இங்கே அடிச்சோம்னா மூணால், சரி அஞ்சால் அடிச்சிடலாம், ஆறு மூணு, இங்கே அடித்தா இருபது. ஓகே, அடுத்து ஸோ மூணு இங்கே அடிக்க முடியாதுன்னா நம்ம மேலே மேலே அடிக்கலாமா? மேலே மேலே அடிக்க முடியுதா பாருங்க. மூணு வச்சு அடிக்கலாம். ஒரு மூணு மூணு, மும்மூணா ஒன்பது, மீதி ரெண்டு, இருபத்தி மூணுல ஏழு மூணு இருபத்தி ஒன்று, மீதி ரெண்டு இருபத்தி நாலுல எட்டு. ஓகேவா? திருப்படி மூணால ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, ஆறு மூணா பதினெட்டு. அடுத்து ஓ இருபத்தி அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு, ரெண்டு அறுபத்தி மூணா நூற்றி இருபத்தி ஆறு. ஓகே, அடுத்து என்ன பண்ணலாம்? இந்த மூணு இருபது அங்கிட்டு போயிருமா? அப்போ அப்படியே பெருங்க. ரெண்டு நாலு எட்டு பதினாறு. எத்தனை ஜீரோ இருக்கு? மூணு ஜீரோ இருக்கு. அப்போ அசல் மதிப்பு எனக்கு எவ்வளோ வருது? பதினாறாயிரம் வரும். அவ்வளோதான். ஆன்சர் அதே ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? சரி, கரெக்டாக அந்த ஃபார்முலாஸ் எழுதினாலே போதும், ஆன்சர் கரெக்டாக உங்களுக்கு வரும். எந்த ஒரு மிஸ்டேக்கும் நடக்க வாய்ப்புகளே இல்லை.